ஹாய் ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இப்போ ஃபிஷ் ஷாப் கிளம்பிட்டுருக்கோம். என்னடா இப்போ போய் ஃபிஷ் ஷாப் கிளம்புறேன்னு பார்க்குறீங்களா? சண்டே மார்னிங் லேட்டாக வேக்கப் ஆகிட்டு ஃபிஷ் வாங்கிட்டு சமைச்சு முடிக்கிறதுக்கே அரௌண்ட் ஃபோர் ஓ கிளாக் ஆகிடுது. ஸோ அதனால சாட்டர்டே நைட்டே வாங்கிடலான்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ட்ரை பண்ணுறேன். ஒரு நாள் முன்னாடியே ஃபிஷ் வாங்கிட்டு வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தான், பட் பரவாயில்ல போயிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் பாட்டு பைக்கில் கிளம்பிட்டோம். ட்ரே எடுத்துக்கிட்டு நான் ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தேன், சங்கரா வாங்கணும் பாரா வாங்கணுன்ட்டு. பட் சங்கரா மீன் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. அதில் முள் இருக்கும், பட் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா எனக்கு வால் வச்ச மீன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதோட வால் வந்து ரொம்ப கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு மூணே மூணு சங்கரா வாங்கிக்கிட்டேன். பாறை மீன் ஒன்று வாங்கினேன். பாறை மீன் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. நான் அவ்வளோ லென்த்தாக வாங்கவே மாட்டேன். பட் பரவாயில்ல இந்த வாட்டி ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் ஒரு பெரிய பாறையை வாங்கி வீட்டுக்கு போகிற வழியில் என் பையன் ஐஸ்கிரீம் கேட்டு அழுதுகிட்டே இருந்தான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு புது ஃப்ளேவர் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தாரு. பட் அதை சாப்பிட்டாலே ஒரு மாதிரி சிரப்பு குடித்த மாதிரியே இருந்தது. எனக்கு அந்த ஃப்ளேவரே பிடிக்கல. பட் ஓகேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டாச்சு. வீட்டுக்கு போகிற வழியில் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஹைதராபாத்தில் பிரியாணி வாங்கிக்கிட்டோம். எனக்கு இந்த கோலி வச்ச சோடானா ரொம்ப பிடிக்குங்க. நார்மல் சோடா விட அதில் என்ன ஸ்பெஷல் தெரில, அந்த கோலி சோடாவில் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் வந்துட்டு அந்த கோலி இருக்கும் இல்லையா, இப்படி இப்படி சின்ன பிள்ளைங்க மாதிரி ஆடி ஆடி நான் விளையாண்டுக்கிட்டே இருப்பேன். அது அதை நான் சேர்த்து வச்சுக்கிட்டே அந்த கோலி சோடாவை நான் சேர்த்து வச்சுட்டே இருப்பேன். நாளைக்கு fishkulambu எப்படி வைக்கிறேன்னு சொல்லிட்டு நாளைக்கு ஷார்ட்ஸில் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். மறக்காமல் வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.